யாக்கோபின் வரலாறு பாகம் 5. ஏசாவின் சேஷ்டபுத்திர பாகம். ஒரு நாள் மதிய வேளை ஆடுகளை மேய்த்துக் கொண்டு கூடார வெளிக்கு வந்தபோது கூடாரத்திலிருந்து அருமையான பதார்த்தத்தின் மணம் வந்து என் நாசியை தொட்டது. அன்று ஏசா வேட்டையாடி கொண்டு வந்ததை என் தாய் ருசியான பதார்த்தமாக எங்களுக்காக சமைத்துக் கொண்டிருந்தார். என் தந்தைக்கு எப்போதும் ஏசா வேட்டையாடி கொண்டு வருவது மிகவும் பிடித்தமான உணவு. எனக்கு என்னவோ வேட்டையாடுவதில் விருப்பமில்லை. வேட்டைக்கு ஏற்ற உடல் பலமோ தெம்போ என்னிடம் இல்லை. ஒருவேளை பலம் இருந்தாலும் அதை நான் வேட்டையில் காட்டியிருக்க மாட்டேன். தாத்தா வேட்டைக்காரனான நிம்ரோத் பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். வேட்டை கர்த்தருக்கு பிரியமானதல்ல. ஆனால் யாரையும் விட என்னை மிகவும் நேசிக்கும் என் தாய் ரெபேக்காள் சமைக்கும் உணவு எனக்கு பிடித்தமானதாக இருந்ததால் என் தாயுடன் சேர்ந்து சுவையாக சமைக்கவும் கற்றிருந்தேன் நான். ஆனால் எனது அண்ணா ஏசா தாய் தகப்பனுடன் வீட்டில் தங்காத வனசஞ்சாரி போன்ற வன வாழ்க்கை. இதனால் ஒரு நாளும் அவன் என்னைப் போல என் அருமை தாத்தா ஆபிரகாமுடனோ தகப்பன் ஈசாக்குடனோ சேர்ந்தமர்ந்து அவர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளையோ தேவ அழைத்தலையோ தரிசனத்தையோ கேட்க ஆர்வம் காட்டியதில்லை. அவன் கூடாரத்தில் தங்கியிருந்தால்தானே எப்போதும் வனம், வேட்டை, நல்ல ருசி மிகுந்த உணவு இவைகளை பற்றி மட்டுமே சிந்தனை. மிகுந்த வேட்டை கிடைத்தால் அது தேவனால் கிடைத்தது என தேவனை முன்னிறுத்தாத நான் என்னால் என் சாமார்த்தியத்தால் என் கை வளத்தால் இவைகளை சம்பாதித்தேன் என்றே கூறுவான். ஆயினும் இவனே மூத்தவனாகையால் சேஷ்டபுத்திர பாகம் ஏசாவுடையதாக இருந்தது. நம் பிதாக்கள் ஆபிரகாம் ஈசாக்கின் விசேஷ அழைப்பை அவனே இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. பின் எப்படி அவன் அதை தன் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்துவான்? இவனே தேவ பக்தியற்றவனாக இருக்கும் பொழுது அவன் பிள்ளைகளும் அப்படியே வளர்வார்களே. எப்போதும் எனக்குள்ளிருந்த கேள்வி இது. இது பற்றி என் அம்மாவிடம் கேட்டபோது, யாக்கோபு, எனக்கு தெரியும், ஏசா அல்ல, நீயும் உன் சந்ததியுமே உன் தகப்பன் ஆபிரகாம் ஈசாக்கு இவர்களுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்துக்குரியவர்கள். நீ என் வயிற்றில் இருக்கும்போதே இதை தேவன் எனக்கு வெளிப்படுத்திவிட்டார். இது பற்றி நான் யாரிடமும் சொல்லாது என் மனதிலேயே வைத்திருக்கிறேன். காரணம், உன் தகப்பன் மூத்தவன் ஏசா மேல் மிகுந்த பற்றுதல் உள்ளவர். இது தெரிந்தால் அவர் மனம் வருத்தமடையும். மேலும் ஏசா மிகுந்த பலசாலி. ஒருவேளை இது ஏசாவுக்கு தெரிய வந்தால் உன்னை எதிரியாக நினைப்பான். எனக்கு நீயும் வேண்டும், ஏசாவும் வேண்டும் இல்லையா? அம்மா சொல்வதிலும் நியாயம் இருக்கிறது. சரி, எப்படியாயினும் ஏசாவும் நானும் இரட்டை பிள்ளைகள் தானே. அதனால் சேஷ்டபுத்திர பாகத்தை எனக்குத்தா என கேட்டு பார்க்கலாமே. தந்தால் தரட்டும், இல்லை என்றாலும் கவலையில்லை. ஆனால் கேட்டு பார்க்கலாம். இப்படி எனக்குள்ளே முடிவெடுத்து அதற்கேற்ற தருணம் வர காத்திருந்தேன். நாங்கள் குடியிருந்த தேசத்தில் மிகுந்த பஞ்சம் வந்தது. குடிக்கக்கூட நீரின்றி ஏராளமான ஆடு மாடுகள் கூட சாக கிடந்தன. இப்படிப்பட்ட பஞ்ச காலத்தில் தேவனோடு நடந்த என் தந்தை ஈசாக்கு விதை தானியங்களை எடுத்து வறண்ட பூமியிலே தேவனை நம்பி விதை விதைத்தார். ஆச்சரியம், அந்த ஆண்டு எங்கள் வயலில் அறுவடை 100 மடங்கு கிடைத்தது. சுற்றுப்புறத்தாருக்கெல்லாம் நாங்கள் வணங்கும் தேவனையும் எங்கள் தகப்பனையும் பற்றிய பயம் வந்தது. அத்தேசத்தின் அரசன் கூட என் தந்தையுடன் உடன்படிக்கை செய்து கொள்ள வந்தார். உடன்படிக்கை செய்யும்போது எங்களை சுற்றியிருந்தோர் எல்லோரும் என் தந்தையை பார்த்து கூறியது, மீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. என் தந்தையை தேசத்தில் குடியிராதபடி துரத்திவிட்ட எதிரிகளிடமிருந்து இந்த வார்த்தைகளை கேட்ட என் உள்ளம் துள்ளி குதித்தது. மதிய நேரம் வயல்வெளியில் நின்று வானத்தை பார்த்து உரக்க கத்தினேன். ஆமாம் மக்களே, ஆம், என் தாத்தா ஆபிரகாமைப் போல என் தந்தையும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அந்த ஆசீர்வாதத்தை எனக்கும் என் சந்ததிக்கும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன். தேவனே, என்னையும் ஆசீர்வதியும். என்னை பார்த்தும் ஜனங்கள், யாக்கோபு, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவனாமே என்று சொல்லல வேண்டும். தேவனே, நானும் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் ஆக வேண்டும். சில நேரங்களில் குடும்பத்தோடு நாங்கள் விருந்துண்ணும் நேரங்களில் தந்தை கேட்பார், யாக்கோபு, உன் சகோதரன் ஏசா அவனுக்கு வேண்டிய வில், அம்பு, தோளாடைகள் என விருப்பமானவைகளை என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள்கிறானே, உனக்கு அப்படி எந்த தேவைகளும் இல்லையா?
கேள், என்னிடம் உனக்கு என்ன வேண்டும் என்பார். நான் அவரிடம், அப்பா, எனக்கு உங்களோடு கூடாரத்தில் இருப்பதே
மகிழ்ச்சியாக உள்ளது. எனக்கென எதுவும் தேவையில்லை. எனக்கு தேவையானதெல்லாம் உங்களின் ஆசீர்வாதம் மட்டுமே என்பேன். உண்மை. கூடாரம் அது மகிழ்ச்சி நிறைந்த இடம்.
அம்மாவோடு சிறு சிறு சண்டையிட்டு, அம்மாவோடு சமைக்க பழகி, அப்பாவோடு வயலுக்கு சென்று அறுவடையை கவனித்து, ஆடுகளை மேய்ச்சலுக்கு கூட்டிப் போய் வருவது எத்தனை ஆனந்தமயமான வாழ்க்கை. பஞ்சகாலம், செழிப்பு காலம் இரண்டையும் மாறி மாறி பார்த்தாகிவிட்டது. தாத்தா ஆபிரகாமின் நாட்களில் ஏற்பட்ட பஞ்சகாலம் பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். அப்பாவின் நாட்களிலும் பஞ்சகாலம் வந்தது. அன்று அண்ணா வேட்டைக்கு போயிருந்தான். நான் வீட்டில் கொஞ்சமே கொஞ்சம் இருந்த தானியத்தை எடுத்து கூழ் சமைத்துக் கொண்டிருந்தேன். வேட்டைக்கு போன ஏசாவையும் காணோம். சில வேளை இப்படித்தான். சாப்பாடு, தண்ணீர் எதுவும் இல்லாமல் நாட்கணக்காய் வனத்தில் தங்கிவிடுவான். வனசஞ்சாரி என்ற பெயருக்கு ஏற்றபடி அப்பாதான் ரொம்பவும் ஏங்கி போவார். ஏசா அப்பாவின் செல்லம்.
யாக்கோபின் வரலாறு பாகம் 5 முடிந்தது. அப்புறம் என்ன நடந்தது தெரிந்து கொள்ள வாருங்கள் 6ஆம் பகுதிக்கு.